நமசிவாய. ஆடி மாத பணமந்திரம், அதாவது ஆல்ரெடி 1 வீக் ஆயிடுச்சு. இந்த 1 வீக்காகவே 1 வீக்குக்கு முன்னால இருந்தே ஆல்மோஸ்ட் சொல்லணும், இந்த ஒரு 10 நாளாகவே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய வேலைப்பளு காரணமாக கொடுக்க முடியவில்லை. உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த கோவில் பணிகள் எல்லாம் அதிகமாக இருப்பதனால் அது மாதிரி கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். இப்பொழுது கூட ஒரு உழவார பணி ஒரு கோயிலுக்கு செய்யப்பட்டது. ஸோ இப்போ வந்து என்னன்னா, அந்த இன்னும் கடைசியாக ஒரு வாரம் இருந்தால் கூட பரவாயில்ல, நான் ஆல்ரெடி ஒரு வாரம் ஆயிடுச்சேன்னு சொல்லி கேட்டதுக்கு கடைசியாக ஒரு வாரம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு வாரத்துலேயும் எங்களுக்கு பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வாட்ஸ்அப், ரெகுலர் வாட்ஸ்அப் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால சரி இதுவும் சொல்லலாம். முக்கியமான வேற ஒரு விஷயம் உங்களிடம், அதாவது வியாழக்கிழமை நாளை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். அப்போ இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது நாளைக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு செய்வது அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும். ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. செல்வ வளம் அதிகரிப்பதற்கு எந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது, அதாவது நாளை வந்து இங்கே பட்டாபிராம் வாராகி கோயிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டாபிராம் வாராகி கோயிலில் பஞ்சமி பூஜை இருக்கிறது. ஆடி பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆடி பஞ்சமிங்கிறதுனால மட்டும் கிடையாது, பஞ்சமி நாள் எப்பொழுதெல்லாம் வியாழக்கிழமை வருகிறதோ அப்பொழுது அதீத வீரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஐஸ்வர்ய வாராகியை பொறுத்த வரைக்கும் மற்ற பார்த்தீங்கன்னா மற்றவர்களெல்லாம் வந்து மற்ற ஒரு சில இடங்களெல்லாம் வந்து போகும்போது இந்த ஒரு கண் திருஷ்டி ஆகட்டும், ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயம், செய்வினை அப்படின்ற மாதிரியான விஷயம், எதிரி தொல்லை அப்படின்ற மாதிரியான விஷயம் தான் சொல்லுவாங்க. இந்த பட்டாபிராம் வாராகியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தோம்னா இதையெல்லாம் மட்டும் அல்லாமல் உங்களுக்கு செல்வ ரீதியாக அதிக ஒரு பலனை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு தேவியாக இருக்கிறாள். அதனால தான் ஐஸ்வர்ய வாராகி அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையிலே வீட்டிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து இப்பொழுது ஒரு 1 வீக்காவே, ஒரு 1 வீக் 10 டேஸ் ஆச்சு. சர்க்கரை வள்ளி கிழங்கு கட்டும், அதாவது பிரார்த்தனை, நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கிருந்து ஒரு அம்பாள் மேலே இருக்கக்கூடிய ஒரு சிகப்பு கயிறு ஒன்று எடுத்து கொடுப்பாங்க. அந்த சிகப்பு கயிறை நீங்கள் நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு கொண்டு வந்துட வேண்டியது. அதை வந்து நீங்கள் கட்டி தொங்க விடக்கூடிய ஒரு பிரார்த்தனை நடைபெறுகிறது. அந்த பிரார்த்தனை எப்படி வந்தது அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் நான் லாஸ்ட் ஹோமத்திலேயே நிறைய பேருக்கு நான் விளக்கி சொல்லியிருந்தேன். அது வீடியோவும் வந்திருந்தது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. அதை நீங்கள் வந்து நாளைக்கு செய்வது அப்படின்றது, வியாழக்கிழமை செய்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு செல்வ ரீதியான விஷயம் வேணும்னா பொதுவாகவே அதை டெய்லியே செய்யலாம். அது நீங்கள் அது எந்தெந்த நாளில் செஞ்சால் என்னென்ன மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது குயிக்காக சொல்லிடுறேன். உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். எந்தெந்த நாள் அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு நாள் நீங்கள் வந்து பண்ணிட்டு போனால் போதும். இது ஒரு தடவை நீங்கள் செய்தாலே உங்களுக்கு உண்டான பலன் இருக்கும். நீங்கள் அது மாதிரி செய்யும்பொழுது அந்த கயிறையும் வாங்கி கொண்டு அந்த சக்கரவள்ளி கிழங்கையும் வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு 3 முறை பலம் வருதோ அல்லது ஒரு 9 முறை பலம் வந்து கட்டுவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரார்த்தனை அந்த டைம்ல நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கும்பொழுது அந்த ஒரு விஷயம் வந்து அந்த தேவியிடம் ஈஸியாக போய் சேருவதற்குண்டான ஒரு விஷயம் வந்து நடக்கும். அங்கே லிங்க ரூபத்தில் இருக்கிறதுனால அங்கே அந்த வைப்ரேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பக்கத்தில் போகும்போதே எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிக மிக முக்கியமாக வியாழக்கிழமை நாளை நடக்கக்கூடிய அந்த பஞ்சமி ஹோமத்திலே ஒரு 3 எந்திரங்கள் ஒவ்வொருவருக்குமே கட்டணமின்றி கொடுக்கவிருக்கிறோம். அந்த கட்டணமின்றி கொடுக்கவிருக்கக்கூடிய ஒரு பேப்பர் யந்திரம்னு வச்சுக்கோங்களேன், அது கோடி கொடுத்தாலும் கிடைக்காது அப்படின்னு போட்டிருப்பேன். அது வந்து எங்கிட்ட வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப அதீத கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் அதை கொடுப்பது வழக்கம். அது ரொம்ப பண ரீதியாக ரொம்ப செல்வ ரீதியாக அதிகப்படியான ஒரு நிலையில இருப்பவர்களுக்கும் சரி இந்த ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறேன் நான். ஆனால் அவங்க அதுக்கப்புறம் போயிட்டு அவங்களுக்கு நிலைமையெல்லாம் சரியானதுக்கப்புறம் திரும்பவும் அது வேணும், அது இருந்ததுன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் நம்ம வந்து அதை கொடுக்க மறுத்திருக்கோம். காரணம் வந்து அது பணத்துக்கு இது வரைக்கும் யாருக்குமே கொடுத்தது கிடையாது.
அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது வந்து எழுதுவதற்கு ரொம்பவும் நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு எனர்ஜி செலவாகும் அப்படின்ற காரணத்தினால அந்த மாதிரியான விஷயம் செய்யலை. தாந்திரிக யந்திரம் பேப்பர் யந்திரம் தான். இதை சுருட்டி புகை பிடிப்பது போல், அதாவது புகைய வேண்டும். சாம்பிராணியில வந்து புகையுறா மாதிரியான ஒரு விஷயமாக அது போடுறது. பொதுவாக வந்து அதை சீதாரி தூபத்தோட சேர்த்து போடுறதுங்கிறது நம்மளோட சீதாரி தூபம் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் poojaproducts.com. So அதோட சேர்த்து போடுறது அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். வாரம் ஒரு நாள் சனிக்கிழமை என்று போட வேண்டும். ஈவினிங் டைம் சன்செட்டுக்கு அப்புறம் ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால அதை கண்டிப்பாக கட்டணமின்றி கொடுக்க வரைக்கும் 3 வாரத்துக்கு, அந்த 3 வாரத்துக்குள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான தோஷங்கள், சண்டை சச்சரவு அந்த மாதிரி ஏதாவது இருக்கு, கடன் பிரச்சனை, கடன் தொல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், செல்வம் வராமல் இருப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப அதீதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் தாந்திரிக யந்திரம். அதனால கண்டிப்பான முறையில நாளை அனைவருமே 3 மணிக்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நேம் கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் நேம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிந்தது பிறகு நீங்கள் வந்து அதை வாங்கி கொண்டு போகலாம். அதிகபட்சம் 8 மணி வரைக்கும் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதனால அது நீங்க நாளைக்கு அந்த ஃபுல்லா ஹோமத்தில் கலந்துக்கிறதும் ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். டைரக்டா சங்கல்பம் பண்ணி கொள்ளுபவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா வாராகியோடைய ஒரு யந்திரம் பொறித்த டாலர் ஒன்று கொடுக்கவிருக்கிறோம். poojahomam.org இருக்கு. இன்றுடன் கடைசி. அது தேவையானவங்க அது போய் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து எந்தெந்த நாளில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து உடல் பலம் தேவை, மன வலிமை தேவை, தைரியம் தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரியான ஒரு விஷயம், அரசு வேலை, வேலை கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, உயர் பதவி கிடைக்கவில்லை, அரசியலில் லாபம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு எல்லாமே, அரசியலில் லாபம் இந்த சென்ஸ் நீங்க டைரக்டா பொலிட்டிஷியனா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அவசியம் கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் லெவலாவோ அல்லது வந்து கவர்மெண்ட் லெவலா உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்தனாலும் சண்டே அன்னைக்கு நீங்க இந்த ஒரு விஷயத்தை, அந்த சக்கரவள்ளி கிழங்கு விஷயத்தை நீங்கள் செய்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். திங்கட்கிழமை செய்யறது மனசாந்தி அப்படின்ற மாதிரி வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். அதே போல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாய்க்கு வந்து ஒரு உடல் நலம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து பேணுவது அப்படின்ற மாதிரியான விஷயம், தாயுடன் உறவு வருவது அப்படின்னு தாய் வழி சொத்துக்கள் வருவது, அதே போல் வந்து மாமியார் கிட்ட வந்து நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், மாமியார் கிட்ட இருந்து ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியிருந்தால் அது வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் திங்கட்கிழமை செஞ்சீங்கன்னா. அதே போல் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்திருக்கும், ருணரோக சத்ரு அப்படிங்கிற மாதிரி கடன் தீர்வதற்கு, எதிரிகள் பிரச்சனையை தீர்வதற்கு, தைரியம் கிடைப்பதற்கு, அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய்கள் தீர்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும், நீதிமன்ற வழக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வீடு மனை வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பான முறையில இதை நீங்க செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு மனை வாங்குவதற்கும் விற்பதற்கும் இரண்டுத்துக்குமே நீங்க என்ன மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் சங்கல்பம் வைக்கிறீர்களோ அதுக்கு மாதிரியான விஷயமாக நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் உங்களுக்கு வந்து பணவரவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், வியாபாரம் செய்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், புத்தி கூர்மை, உங்க பசங்க இப்போ நல்லா படிக்கணும், நல்ல லெவலில் போகணும் அப்படின்ற மாதிரி, நீங்க வந்து ஏதாவது ஒரு அரசு தேர்வு எழுதுறீர்கள் அப்படின்ற மாதிரி, அல்லது வேற ஏதாவது ஒரு தேர்வு எழுதுறீர்கள், அல்லது வந்து உங்களுக்கு ஆஃபீஸ்லேயே வந்து நீங்கள் அதிகப்படியான ஒரு மேல்நிலைக்கு போக வேண்டும் அப்படின்ற மாதிரியான நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தும் உங்களுக்கு வாக்கு பலிதம், நீங்கள் சொல்வது பலிக்க வேண்டும், நீங்கள் சொல்ல சொல்ல எதிராளி வந்து கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் புதன்கிழமையும், பணவரவு வந்து அதிகப்படியாக, அதாவது வியாழன் தான் உங்களுக்கு வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிறும் தான், அதாவது சூரியனும் தான். சூரியன் வந்து அதற்குண்டான சோர்ஸ் உண்டு பண்ணுபவர், அதை வந்து பெரிதாக்குபவர் அப்படின்ற மாதிரி, விரிதாக்குவர், எக்ஸ்பேண்ட் பண்றவர் அப்படிங்கிறது வந்து வியாழன் அப்படின்றத குரு கிரகம் அப்படின்னு. ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து செல்வ ரீதியான ஒரு விஷயங்கள் அதிகப்படுவதற்கு நீங்கள் வியாழக்கிழமை இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். சுபகாரிய தடைகள் நீங்கும், திருமணம், குழந்தை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், குழந்தைகள் வந்து <clears throat> சில குழந்தைகள்லாம் வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும், அந்த குழந்தைகளெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வியாழக்கிழமை இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்வது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கு அதுவும் வந்து செல்வ ரீதியான விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு வசீகர சக்தி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா, வண்டி வாகனம் எல்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் அதிகமாக சேரணும் அப்படின்ற மாதிரி இருந்தனாலும் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இது மாதிரியான ஒரு விஷயத்தை கட்டுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சனிக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் நீங்கள் வந்து கட்டினீங்கன்னா உங்களுக்கு தீராத வியாதிகள் தீரும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலையில உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அப்ரிசியேஷனே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பாஸோட இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவு அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு வந்து நீங்கள் சனிக்கிழமை செய்வது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தான் பாஸாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எம்ப்ளாயீஸே கிடைக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது, வேலைக்கு எனக்கு பிஸ்னஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, எனக்கு வேலைக்கு ஆள்லே கிடைக்க மாட்டேன்றாங்கன்னு நினைச்சாலும் நீங்கள் சனிக்கிழமை இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான தடைகள், வேலை ரீதியான தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு சனிக்கிழமை செய்வது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ வந்து அந்த ஆடி மாதத்திற்குண்டான மந்திரத்தையும் ஆடி மாதத்துக்கு வந்து சூரியனுக்கு நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்களும் பார்த்து விடலாம். காலையில் நீங்கள் அர்க்கியம் விடுவது அப்படின்றது, இது வந்து சூரிய ஒவ்வொரு மாதமுமே வந்து சூரியனுக்கு ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லி நீங்கள் அர்க்கியம் விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் திரையில் வராது, டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, கண்டிப்பான டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஓம் கிரிணி வருணாதித்யாய நமக, ஓம் கிரிணி வருணாதித்யாய நமக என்ற மந்திரம் தான் நீங்கள் வந்து மந்திரத்தை சூரியனை பார்த்து சொல்ல வேண்டியது காலையில் எழுந்தவுடன். அதே போல வந்து பார்த்தோம்னா அந்த டைம்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் வந்து அர்க்கியம் விடுவது அப்படிங்கிறது, பால் எடுத்துக்கோங்க, காய்ச்சாத பாலாக இருக்கணும். அந்த காய்ச்சாத பாலில் கொஞ்சமாக வந்து வெள்ளைப்பொடி, அதாவது வெள்ளைப்பொடி அப்படின்னு சொன்னோடனே வந்து சர்க்கரையா நாட்டு சர்க்கரையா அப்படிலாம் கேள்விகள் வரும். அது மாதிரி கிடையாது. நான் வந்து சொல்றது வந்து ஜாகரின்னு சொல்லக்கூடிய வெல்லம், ப்ரௌன் கலர்ல இருக்கக்கூடிய வெல்லம். அந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் கரைச்சி அதில் போட்டுட்டு கலக்கி வச்சுக்கோங்க. சின்னதாக கொஞ்சம் ட்ராப்ஸ் இருந்தால் போதும். பஞ்சபாத்திரத்தில் எடுத்து சூரியனை பார்த்தவாறு ஓம் கிரிணி வருணாதித்யாய நம, ஓம் கிரிணி வருணாதித்யாய நம, ஓம் கிரிணி வருணாதித்யாய நம என்று 3 முறை விட்டு விடுங்கள். நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வையுங்கள். ஏற்றி வைக்க வேண்டியது வெள்ளை திரி போட்டு ஏற்றி வைத்தால் நெய் விளக்கு ஏற்றி சுவாமிக்கு, அதாவது சூரியனுக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வீட்டுக்கு வாசல்ல வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னால் விளக்கேற்றி வைப்பது, ஒரே ஒரு விளக்கு நெய் விளக்கேற்றி வைப்பது அப்படிங்கிறது தினசரியே ஏற்றி வைத்தீர்கள் என்றாலும் அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வாசக்கதவை திறந்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயமாக பார்ப்பாங்க. டெய்லி எடுத்தோடனே காலையில் வாசப்படியை திறந்தோடனே நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய, அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, அரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி, பச்சரிசியை கொஞ்சம் பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பச்சரிசியுடன் சிறிது ஒயிட் சுகர், ஒயிட் சுகர்னா வெள்ளை கலரில் இருக்கிற சர்க்கரை. ஸோ அது சீனியா இப்படியெல்லாம் நிறைய ஒரே விஷயத்தையே வந்து பல்வேறு விதமான பெயர்கள் போட்டு கேட்கிறார்கள். அதனால் நான் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அந்த ஒயிட் சுகரை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் பொடி செய்து சர்க்கரை அந்த அரிசி மாவோட கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்து கதவை ஃபஸ்ட்டு நீங்கள் திறந்து உங்களுடைய அந்த கூட்டியெல்லாம் விடுவீங்களே, அது ஒன்றும் ஊதி தான் விடணும். அந்த ஊதி விடுவது தரையில் படும்படியாக ஊதி விட வேணும், வானத்தை பார்த்து ஊதி விடக்கூடாது. எர்த்தில் போய் விடுற மாதிரியான விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் ஊதி விடும் பொழுது என்ன சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு மந்திரம் ஒரு ஓம் நிதீஸ்வராய நமக, ஓம் நிதீஸ்வராய நமக. உங்களுக்கு அதிகப்படியாக நிதிகளை கொண்டு வந்து கொடுக்க, அதாவது நிதினா என்ன, உங்களுக்கு பணம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இந்த ஒரு மந்திரம் இருக்கும். இதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் மனசுக்குள்ள சொல்ல முடியுமோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஊதி விட்டுடலாம். தரையை பார்த்து ஊதி விட வேண்டியது. அது மாதிரியான ஒரு விஷயமாக செய்துவிட்டு முடிச்சிடலாம். நீங்கள் இந்த ஒரு மாதம் முழுவதுமே ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். 3 வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு 3 வாரத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். செய்துவிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான ரிசல்ட்டை கண்டிப்பான முறையில் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நம சிவாய.